கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அப்போ ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆபிரகாமை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறபடியினால், அப்போ ஒரு மனுஷனை ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்பும் பொழுது அவர் சொல்லுகிற முதல் காரியம், இப்ப இருக்கிற நிலையிலிருந்து நீ மேல வா. அல்லேலூயா. இப்ப இருக்கிற இடத்திலேயே நீ இருந்தா நான் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது, நீ கொஞ்சம் மேல வர வேண்டும். அல்லேலூயா. மேல வர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் ஆபிரகாமை அந்த இடத்தை விட்டு வெளியே கிளப்புகிறார். அந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. முந்தின 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது 31, 32, தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்த பொழுது அங்கே இருந்து விட்டார்கள். கர்த்தர் நம்மளை அழைத்த நோக்கம் மிக பெரியது. கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கம் மிக பெரியது. கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற அபிஷேகம் மிக பெரியது. கர்த்தர் உங்களை எண்ணி அழைத்திருக்கிறதான அந்த காலிங், அந்த டெஸ்டினேஷன், ஆண்டவர் எந்த முடிவுக்கு நேராய் நடத்தி அழைத்திருக்கிறாரோ அவைகள் மிகவும் பெரியதா இருக்கிறபடினால ஆண்டவர் அந்த நிலையில கொண்டு போய் நம்மளை வைப்பதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இருக்கிற இடத்தை விட்டு அல்லது இருக்கிற நிலையை விட்டு அடுத்தபடி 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 என்று மேலே நம்மளை அழைத்து கொண்டு போய் ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. சத்தம் ஹல்லேலூயா. ஜீசஸ். அப்போ ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், ஆபிரகாம அந்த இடத்தை விட்டு பிடுங்குறார், அவனை தூக்குறார். ஏன்னா ஆபிரகாம நான் என்ன பண்ணணும்? ஆசீர்வதிக்கணும். ஹல்லேலூயா. ஏன்னா அவனை நான் உயர்த்த போறேன். ஆதியாகமம் 15வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து வாசிங்க. அப்பொழுது அவர் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாயிருந்து அந்த தேசத்தாரை சேவிப்பார்கள் என்று.
உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறியக்கடவாய்.
நீ நிச்சயமாய் அறிய கடவாய். நல்லா கவனி. இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாய தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருக்கு வாக்குத்தத்தம் பண்றார். உனக்குள்ளிருந்து ஒரு சந்ததி எழும்பும், அந்த சந்ததியின் மூலமா பூமியில உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு அழைத்த ஆண்டவர் இருக்கிற இடத்துல இருந்து ஆபிரகாமை தூக்கி கொண்டு வந்து கானான் தேசத்துல வைத்து இப்ப சொல்றாரு, உன் சந்ததி தங்களுடைய அல்லாத தேசத்துல 400 வருஷம் அடிமையா இருப்பாங்க. அல்லேலூயா. இப்ப அந்த காலகட்டம் எல்லாம் முடிந்து ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொண்டு 430 ஆண்டுகள் ஆகிவிட்டது. எக்ஸ்ட்ரா 30 வருஷம் போயிடுச்சு. அல்லேலூயா. 430 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு ஆண்டவர் மோசே என்கிற இரட்சகனை, ஊழியக்காரனை கர்த்தர் அழைத்து அந்த ஜனங்களை விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருகிறார். ஆமென். வெளியே கொண்டு வருகிறார். எதுக்கு வெளியே கொண்டு வருகிறார்? எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டாரோ அந்த இடத்துல கொண்டு போய் வைக்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப முதல் காரியம் என்னன்னா, ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் செய்கிற காரியம் நம்மளை பிரித்து எடுப்பாரு. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து பிரித்து எடுப்பார். நம்ம முன்னோக்கி செல்லணும்னா நம்ம எந்த இடத்துல நீங்க தேக்கமாயிட்டு இருக்கிறீங்க பாருங்க. ஆரான்ல வந்தோடனே அவங்க ஸ்டே ஆயிட்டாங்க. ஆபிரகாமுடைய தகப்பன் ஆண்டவர் பார்த்தாரு, இவங்க இங்கேயே ஜாலியா குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை சந்தித்து நீ வெளியே வா, கம் அவுட். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, இவங்க எகிப்துல போனாங்க, அடிமையா போனாங்க. அடிமையா போனதுக்கு அப்புறம் என்னாச்சு? கொஞ்ச நாள் கழிச்சு நல்ல வாழ்க்கை வந்துருச்சு. ஹல்லேலூயா. நல்ல வாழ்க்கை எந்த சீசன்ல? யோசேப்பின் காலகட்டம் வந்த உடனே அவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு இடம் கிடைச்சிருச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்தமான ஒரு காரியம் வந்துருச்சு. வந்த உடனே அவங்களுக்குன்னு ஒரு பட்டணத்தை பார்வோன் ஒதுக்கினாரு. நல்லா விளைச்சல் இருக்கிற இடம், நல்லா ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். அவங்கவுங்க வீடை கட்டிக்கிட்டு குடியிருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அடிமையா இருக்கிறவருக்கு பிரச்சனை இல்லை. இந்த இடம் நமக்கு ஏதுவான தேசமாய் மாறிவிட்டது, நமக்கு தோதுவா மாறிவிட்டது என்பதை அவர்கள் அங்கேயே ஸ்டே ஆகலாம், செட்டில் ஆயிட்டோம் அப்படின்னு எப்ப நினைச்சாங்களோ அப்ப ஆண்டவர் மோசே அனுப்பி வெளியே வா அப்படின்ட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல பாசங்க, எந்த இடத்துலையும் தேக்கம் அடைஞ்சிடக்கூடாது. ஓ ஹல்லேலூயா. எந்த ஒரு எல்லையிலையும் நம்ம தேக்கம் ஆயிடக்கூடாது. அங்கேயே அவ்வளவுதான், நம்ம செட்டில் ஆயிட்டோம். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம நிறைய பிரச்சனையில இருக்கிறோம், நிறைய தேவையில இருக்கிறீங்க, நிறைய போராட்டத்துல இருக்கிறீங்க. ஆமென். நான் செட்டில் ஆயிட்டோன்னு சொன்ன உடனே நீங்க வேற மாதிரி நினைச்சுக்க கூடாது. ஹல்லேலூயா. என்ன சொல்ல வரேன், ஆண்டவர் எதுக்கு நம்மளை அழைத்தாரோ அதை நோக்கி போயிட்டே இருக்கிற மனநிலை நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா.
ஆமென். அப்படின்னா என்ன? போதும், நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டேன் கிடையாது. இன்னும் ஜெபிக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஹல்லேலூயா. பைபிள் படிச்சுட்டேன்னு நினச்சிட்டிங்கன்னா அதான் கிடையாது. பைபிள் படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. எனக்கு தெரியும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆழங்களை மறைப்பொருளை கர்த்தர் வேதத்துல வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து மேல அடுத்து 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 படி நடத்தி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நல்லா யோசிக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு இடத்துல நம்மளை அப்படியே திருப்தி அடைந்து அங்கேயே தேக்க நிலை அடைவதை கர்த்தர் விரும்பவில்லை. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, திருப்தி அடையாதீங்க. திருப்தி, ஆவிக்குரிய வாழ்க்கையில திருப்தி அடையாதீங்க. சத்தம் நல்லா சொல்லுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில திருப்தி அடையாதீங்க. அல்லேலூயா. ஏன் திருப்தி அடைந்தா என்ன? வளர மாட்டோம், வளர்ச்சி நின்றுடும், முன்னோக்கி போறது ஸ்டாப் ஆயிடும். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, இருக்கிற நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா இருக்கிற இடத்துல இருந்து நம்மளை அடுத்த படி மேல வர வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.